Hello world for ever. நம்மளுடைய உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு எந்த அளவுக்கு ஆரோக்கியம் மிகுந்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறோமோ, ஸோ அந்த அளவுக்கு வந்து இம்யூன் சிஸ்டம் இன்க்ரீஸ் ஆகி நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அது போல தான் நம்மளுடைய ஸ்கின் முத கொண்டு ரொம்ப பிரைட்டாக இருக்கிறதுக்கு, அதாவது இப்போ எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஃபேஷியல் வந்து நிறைய டைப்பான ஃபேஷியல் இருக்குது. ஸோ ஃபேஷியல் வந்து பண்ணுறது அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு ஈக்குவலான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் வந்து நம்ம அந்த ஃபேஷியலுக்கு ரொம்ப பிரைட்டாக இருக்கக்கூடிய நம்ம ஃபேஸ் வந்து பிரைட் ஆகணும்னா எந்தெந்த உணவுப் பொருட்கள் வந்து நம்ம உடம்புல வந்து தேவை, நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, என் Pandi Statement. So first பார்த்தீங்கன்னா மஞ்சள். ஸோ அந்த காலத்துலாம் வந்து மஞ்சள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாங்க. ஸோ குளிக்கும் போது இந்த மாதிரியெல்லாம் வந்து மஞ்சள் அதிகமாக யூஸ் பண்ணாங்க. ஸோ பட் இந்த காலத்தில் வந்து அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஏன்னா நம்ம உடம்புல வந்து இந்த ஸ்கின்னில் பார்த்தீங்கன்னா 3 லேயர் வந்து இருக்குது. ஸோ அந்த லேயருக்கு தேவையான ஒரு கெமிக்கல் வந்து இந்த மஞ்சளில் வந்து இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து நம்ம இந்த ஸ்கின்னுக்கு வந்து அதிகமாகவே தேவைப்படும். அதில் என்னென்ன விட்டமின்னா vitamin A, vitamin C, vitamin D, vitamin E, இந்த 4 விட்டமின் நிறைந்த உணவுப் பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கொள்றது மூலியமாக நம்மளுடைய ஸ்கின் மட்டும் இல்லை, நம்மளுடைய உடம்பு முழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா புரோட்டீன். ஸோ நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து புரோட்டீன் வந்து தேவைப்படும். ஸோ இந்த புரோட்டீன் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறாம நார்மலாக எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. நாலாவது பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினரல்ஸ். ஸோ இதுவும் வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுனால இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து எதில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் வகைகள் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வந்து நீர். நம்ம உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் கரெக்டான லெவல் வந்து மெயின்டைன் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ தண்ணி வந்து கரெக்டாக குடிக்கிறது மூலியமாக நம்மளுடைய ஸ்கின் மட்டும் இல்லை, நம்மளுடைய உடம்பும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த அஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா not only skin மட்டும் கிடையாது, நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருட்கள். இது வந்து ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள். இதை எடுத்துக்கிறது மூலியமாக எப்படி ஃபேஷியல் பண்ணும்போது எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குமோ, ஸோ இந்த விட்டமின் அண்ட் மினரல்ஸ், இந்த புரோட்டீன் அண்ட் நீர் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறது மூலியமாக பிரைட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.